இன்றைய உணவு. உயர்ந்தவரும் உன்னதரும் காலம் கடந்து வாழ்பவரும் தூயவர் என்ற பெயரை கொண்டவரும் கூறுவது இதுவே: உயர்ந்த தூய இடத்தில் நான் உறைகின்றேன், நொறுங்கிய நலிந்த நெஞ்சத்தினரோடும் நான் வாழ்கின்றேன். நொறுங்கிய உள்ளத்தினரை ஊக்குவிக்கவும் நலிந்த நெஞ்சத்தினரை திடப்படுத்தவும் நான் குடியிருக்கின்றேன். எசாயா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் 57 அருள்வாக்கு 15. அன்பிற்குரியவர்களே, துன்ப நிலை மாற வேண்டும் என்ற வேண்டுதலோடு பக்தன் ஒருவன் கோவில் கோவிலாக பயணப்பட்டான். மனம் மேலும் வலித்தது, உடல் சோர்வடைந்தது. ஓரிரு நாட்களில் வீடு திரும்பியவன் தனது இல்லத்தினுள் நுழைந்ததும் நிம்மதியாக பெருமூச்சு விட்டபடி பாவச்சுவடுகளும் பாரச்சுமைகளும் தன்னை விட்டு தீர்ந்தது போன்று ஒரு உணர்வினை பெற்றான். அவன் மனம் அவனுக்கு உணர்த்திற்று, உயர்ந்தவர், உன்னதர், தூயவர் என்ற போற்றுதற்கு உரியவரான எல்லாம் வல்ல கடவுள் எங்கோ இருக்கின்றார் என தேடி அலைந்தாயோ? நான் உனக்குள் இருக்கின்றேன். உன்னை ஊக்கப்படுத்திடவும் உனக்கு வலிமை அளித்திடவும் நலமளித்திடவும் உன்னோடு இருக்கின்றேன். உன்னோடு நான் பயணப்பட்டதால் பலர் நலம் பெற்றனர் என கடவுளின் உடனிருப்பை உணர்ந்தவனாய் மகிழ்ந்தான். சூழல் எதுவானாலும் மாற்ற வல்லவர், மகிழ்விக்க வல்லவர் நம்மோடு என நம்பிக்கை கொள்வோம். கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும் போது அவர் புதிதாய் படைக்கப்பட்டவராயிருக்கிறார். பழையன கழிந்து புதியன புகுந்தன. இவை யாவும் கடவுளின் செயலே. 2 கொரிந்தியர் அதிகாரம் 5 அருள்வாக்குகள் 17 மற்றும் 18. கிறிஸ்துவோடு இணைந்து புதுப்பிறப்படைவோம். நாம் மகிழ்ந்திருக்கவே அவர் துன்பப்பட்டார் என உள்ளம் பதித்து உயர்நிலை காணும் நாளாய் இன்றைய நாள் இறையருளால் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.